ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரமிளா லோகன், PVCL VLOGS. இது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நேத்திக்கு என்ன ஆச்சுன்னா, மார்னிங் ஒரு 5:30க்கு அப்படி நம்ம சேனலில் நாங்கள் வீடியோஸை நாங்கள் பார்க்கலான்ட்டு நாங்கள் பார்க்குற போது வரவே இல்லை. ஸோ என் ஹஸ்பண்டுக்கு நாங்கள் இது பற்றி சொல்கிறப்போ அவர் என்ன சொன்னார், சரி இது செக் பண்ணலாம் இருன்ட்டு யூடியூப் இதுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணார். இந்த மாதிரி எங்களோட சேனல் வந்து டிஸ்பிளே ஆகலை டிவியிலன்ட்டு. சரி அப்புறமா பார்த்தா எங்கள் சேனல் வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு இந்த நம்ம சேனல். ஏன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியே வந்து 2.5 மந்த்ஸ் தான் ஆகுது. இந்த 2.5 மந்த்ஸில் நாங்கள் நிறைய வீடியோஸ், கிட்டத்தட்ட ஒரு 172 வீடியோஸ் என்னவோ நாங்கள் வீடியோஸ்னால் ஷார்ட்ஸு வீடியோஸ் ரெண்டுமே சேர்த்து 172 அப்படி போட்டிருந்தோம். நாங்கள் போட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2.7K subscribers எங்களுக்கு இருந்தாங்க. 2700 சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுக்கு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இதில் வந்து நிறைய நாங்கள் விஷயங்கள் வந்து எல்லாமே நாங்கள் ஃபன்னு, என்டர்டெயின்மெண்ட், காமெடி எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் சடனாக இப்படி ஆறப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப வருத்தப்பட்டோம். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுக்கு இருந்தவங்கெல்லாம் வந்துட்டு இப்போது சடனாக நம்ம சேனலில் எதுவுமே நாங்கள் போஸ்ட் பண்ணலன்னா எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. பார்க்குறவங்க ஒரு சில பேர் தேடி கூட பார்ப்பாங்க, நம்ம சேனலில் எதுனா போட்டிருக்குமா இல்லையான்ட்டு. அப்போ வரலன்னா அவங்களும் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த சேனல் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 2-3 டேஸில் வந்துட்டு அதுக்கு ரிப்ளை வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் அது வரைக்கும் 2 டேஸா 2 டேஸில்
2 டேஸ்ல வரும். சேனல் வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க.
அதான் ஹேக் ஆகிருக்கு. இப்போ 2 டேஸில் வரும்னு சொல்லியிருக்காங்க. சரி அது வரைக்கும் நம்ம போடாமல் இருக்க முடியாது எதுவுமே நம்ம. ஸோ நம்ம புதுசாக அதே பேரில், அதே PVCL vlogsலேயே நாங்கள் அந்த பேர்லேயே நாங்கள் இன்னொரு சேனல் நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். வேறு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு நாங்கள் அதில் இப்போ வந்துட்டு ரீசெண்ட் ரீல்ஸும் அப்புறம் பழைய ரீல்ஸு கூட நாங்கள் எல்லாமே போஸ்ட் பண்ணின்னு இருக்கோம்.
ஷார்ட்ஸ்.
ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இனிமே நாங்கள் இந்த PVCL vlogsஐ வந்து நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட், லவ் அந்த எப்பவுமே நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்ருக்கிற மாதிரியே நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த எங்களோட ரீல்ஸோ இல்லை வீடியோஸோ பார்க்குறவங்க, பார்க்காதவங்க, இனிமேல் பார்க்க போகிறவங்க எல்லாருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஆக்சுவலி நான் வந்து இந்த வீடியோ வந்து போடலாமா வேணாமான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் சொன்னார், இல்லை கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணணுமா, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ நம்ம போடாமல் இருந்தால் ஏன் போடலன்ற ஒரு இதில் இருக்குவாங்க. ஸோ அது அவங்க தெரியப்படுத்திடலாம் நம்மன்ற சொன்னார். ஸோ அதனால தான் நாங்கள் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எப்போவுமே நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ஆதரவும் சப்போர்ட்டும் உங்களோட லவ்வும் எப்போவுமே எங்கள் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக தேவை. எங்களை வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக நினச்சி என்னை வந்து உங்கள் அக்காவா தங்கையா நீங்கள் நம்பி எங்கள் சேனலை எப்போவுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே கொடுக்குற அந்த ஆதரவு இந்த PVCL vlogsக்கு நீங்கள் எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருங்கன்ட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் தெரிவிக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல். உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எங்களோட இருந்து நான் எங்கள் சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் நான் வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எங்கள் சேனலை வந்துட்டு பார்த்து சந்தோஷப்படுங்க, ஹாப்பியாக இருங்க. எங்களை வந்து நாங்களும் க்ரோ ஆகணும், நீங்களும் க்ரோ ஆகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கின்னு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். Thank you.